இப்ப வரப்போற கார்த்திகை மாதம் வந்து எப்படி சார் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல வந்து மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. பொதுவாகவே நவ கிரகங்களில் பாப கிரகங்களாக பாப கிரகமாக சொல்லப்படுகிற சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா அதி அற்புத நன்மை அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது பாப கிரகம் கெட்ட கிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த சூரிய பகவான் கெட்ட இடமாகிய மூன்றாம் இடத்துல, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் Rajayogam அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய மனசில் வந்து சிந்திச்சு செயல்பட்ட ஒரு சில காரியங்களில் நன்மையை சந்திச்சோம் அப்படிங்கிறத விட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கடந்த மாதம் வந்து கன்னிராசிக்கு பார்க்குறப்ப வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விதமாகவும் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு நடக்க போகிற அந்த ஆபத்துலேருந்து எப்படி தவிர்க்கிறது அப்படின்றதையுமே சொல்லியிருந்தீங்க. இப்போ வரப்போகிற கார்த்திகை மாதம் வந்து எப்படி சார் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல வந்து மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. பொதுவாகவே நவ கிரகங்களில் பாப கிரகங்களாக பாப கிரகமாக சொல்லப்படுகிற சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா அதி அற்புத நன்மை அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது பாப கிரகம் கெட்ட கிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த சூரிய பகவான் கெட்ட இடமாகிய மூன்றாம் இடத்துல, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் Rajayogam அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய மனசில் வந்து சிந்திச்சு செயல்பட்ட ஒரு சில காரியங்களில் நன்மையை சந்திச்சோம் அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட காரியங்களில் கூட நல்ல விதமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதும் அமையும். அதுக்கு தகுந்த மாதிரி ராசி அதிபதி புதன் பகவான் தன குடும்ப வாக்கஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால பொன் வாங்கக்கூடியது, பொருள் வாங்கக்கூடியது, தங்கம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு உச்சத்துக்கு போனால் கூட அச்சம் இல்லாமல் அந்த தங்கத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தை தன வரவாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப் போகுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் அதிசார பயிற்சியாகிய தனகாரகன் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதாவது உபஜெய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய, அடுத்தவங்க உதவியோ அடுத்தவங்க தயவோ இல்லாமல் இந்த தரணையில் வந்து மிகப்பெரிய தாராளமாக வரம் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதியாக இருக்கிறதுனால இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குறது, அல்லது புதிய வாகனம் வச்சுக்கிறவங்க பெரிய வாகனம் வாங்குறது, அல்லது பெரிய வாகனம் வச்சுக்கிறவங்க வந்து ஆடம்பரமான வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஆடம்பரமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அதே மாதிரி தாய் தந்தையை பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, ஒரு உத்தியோகத்துக்காகவோ அல்லது வெளிநாட்டு பயணத்திற்காகவோ தொழில் வியாபாரம் காரணமாக பெத்தவங்களை பிரிஞ்சிருக்கக்கூடிய பிள்ளைகள் அதே பெத்தவங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. ஆறாம் இடத்துல சனி பகவானும், மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால பிறகு சனி பாம்பிரண்டும் பிற்பகுதி மேன்மை தரும் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப முப்பது வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, முப்பது வருஷங்களாக கஷ்டப்பட்டவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும்.
ஆ சார், இப்போ வந்து இந்த கன்னிராசிக்கு நான் கேட்க போற பரிகாரம் வந்து உங்க நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல இருந்து கேட்குறது தான் சார். என்ன அப்படின்னா, நிறைய கடன் இருக்கு, இந்த கடனை வந்து எப்படி அடைக்கிறது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது கோயிலுக்கு போகலாமா இல்லை ஏதாவது பரிகாரம் பண்ணலாமான்னு நீங்க சார் கிட்ட கேளுங்க அப்படின்றது தான் அந்த கமெண்ட்டு. ஸோ இந்த கடன் தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் கன்னிராசிக்காரங்க இந்த கார்த்திகை மாதத்துல பண்ணலாம் சார்?
அதாவது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது உபகாரமாக சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட ராசி ரீதியாக அல்லது பொதுவான வகையில் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு பொதுவான பரிகாரம் வேணால் சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி பரிகாரங்கள் மாறுபடும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கிற விஷயத்தை தயவு செய்து எல்லோருமே மென்மையாக புரிஞ்சுக்கணும்.
ம்
நினச்ச நேரத்தில் கால் பண்ணி எனக்கு கடன் பிரச்சனை என்ன பண்ணலாம், நினச்ச நேரத்தில் கால் பண்ணி எனக்கு கஷ்டமாக இருக்குது என்ன பண்ணலாம், இதுவெல்லாம் நினச்ச நேரத்தில் சொல்ல முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே கடன் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, அதற்கு கால பைரவர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகளை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த கால பைரவர் வழிபாடு முடிஞ்ச அளவுக்கு வந்து தேய்பிறை வர வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் வச்சுக்கிறது சிறப்பு, அல்லது அஷ்டமி திதியில் வச்சுக்கிறது மிக பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களையும் வந்து கடைபிடிக்க முடியாதவங்க பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் மதிய நேரத்தில் வந்து சனீஸ்வர பகவானை நினச்சி கால பைரவரை நினச்சி மதியம் ஒரு மணிக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு வச்சுக்கிறது, நமஸ்காரம் வச்சுக்கிறது சிறப்பு. பொதுவாகவே மதியம் ஒரு மணிக்கு நிறைய கோயில் வந்து நட திறந்திருக்காது, நட சாத்தியிருக்கும். இருந்தாலும் நட சாத்தியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை கால பைரவரை நினச்சி, கடன் தொல்லையை நினச்சி, உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி, அதற்கூட சனீஸ்வர பகவானையும் நினச்சி நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, அல்லது உங்களுடைய பிரார்த்தனை வந்து கடுமையானதாக இருந்ததுன்னா, முழு மனசோடு பிரார்த்தனை பண்ணக்கூடிய தகுதி இருந்தது அப்படின்னா கடன் பிரச்சனை தீருது அப்படிங்கிறத விட கடன் என்ற சொல்லுக்கே இடமில்லாத சூழலும் நீங்கள் கையெடுத்து பண்ணக்கூடிய நமஸ்காரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சார், ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொன்ன ராசி பலன் மட்டும் இல்லாமல் நம்ம நேயர்கள் கேட்குற நிறைய சந்தேகங்களுக்குமே நிறைய தீர்வு கொடுக்குறீங்க சார். இந்த ஒரு மனப்பான்மைக்காகவே ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.